இருக்குது, நெட் வசதி இருக்குது. அதனால அவர் அங்கால இவ இஞ்சால அரட்டை அடித்துக் கொண்டு வாழுகின்ற காலத்திலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அருமைக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இது ஒரு சைட். இதே நேரம் இன்றைக்கு ஒவ்வொரு கணவனும் என்னத்தை ஆசைப்படுறான்னு சொல்லுங்க. எந்த பொண்டாட்டிண்டா இந்த படத்துல வார நடிகை மாதிரி இருக்கணும், கூந்தல் சும்மா குளு குளுண்டு இப்படி கால் வரைக்கும் தூங்கணும், சும்மா லைட்டா சிரிக்கணும், எந்த நேரம் பல பலண்டு புலிசா முகம் இருக்கணும், விளங்கிச்சானே? இந்த நடிகையை மாதிரி இருக்கணும், இந்த நடிகையை போல உடுக்கணும், இப்படி இருக்கணும் என்று ஆசைப்படுகின்ற கணவர்கள் இன்றைக்கு அதிகமாகவே இருக்கிறார்கள். ஒரு நல்ல பிள்ளையாக இருக்கணும், ஒரு பாத்திமாவை போல வாழ வேண்டும், ஆயிஷாவை போல வாழ வேண்டும், ஹதீஜாவை போல வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகின்ற கணவர்கள் இந்த உலகத்தில் இல்லை. முடியை பார்த்து, மூக்கை பார்த்து, கண்ணை பார்த்து, உதட்டை பார்த்து, கழுத்தை பார்த்து, நகையை பார்த்து, சோட்டியை பார்த்து, சோலை பார்த்து, அபாயாவை பார்த்து, சல்வாரை பார்த்து, சராராவை பார்த்து, மாற்று மத கலாச்சாரத்திலே உள்ள யாரோ ஒரு பெண் உடுப்பதை போல உடுக்க வேண்டும் என்று சொல்லித்தான் இன்றைக்கு நிறைய கணவன்மார்களும் ஆசைப்படுகிறார்கள். அருமைக்குரிய இஸ்லாமிய சகோதரர்கள், இது இன்றைக்கு இந்த நவீன உலகம் எங்களுடைய மனைவிமார்களுக்குள்ளும் தாக்கம் செலுத்தியிருக்கிறது. எந்த அளவுக்கு என்றால், இன்றைக்கு வருகின்ற அபாயா கலாச்சாரம், அப்படிப்பட்ட கணவன்மார்கள் தயவு செய்து அந்த பெண்களிடத்தில் நல்ல விதமாக சொல்லுங்கள். கேட்கவில்லை என்றால் அந்த பெண்களை Islam விபச்சாரிகள் என்று சொல்கிறது என்பதை மறந்துவிடக் கூடாது. அப்படிப்பட்ட குடும்பத்தில் எங்கே சந்தோஷம் இருக்கும்? இன்றைக்கு பெரும்பாலும் இந்த அபாயாவை புரொடக்ஷன் பண்ணுபவர்கள் யார் சொல்லுங்கள்? யூதர்கள் தோழர்களே, யூதர்கள். அன்று ஒரு காலம் இருந்தது, அபாயாக்கள் யாருமே உடுக்கவில்லை, ஆனால் சாரி உடுத்திருந்தார்கள். உம்மாமாரெல்லாம் பெரும் பெரும் சாரிகளை கட்டியிருந்தார்கள், முழுக்கை சட்டை உடுத்திருந்தார்கள். அந்த சட்டை இஸ்கட்டோடு சேர்த்து இருக்கும் பெருமாண்டமான சாரியை ஒரு ஆள் சுத்தி கட்டிருப்பார்கள். இன்றைக்கு வார அபாயாவுடைய பேரை அதுக்கு யாரா பேர்த் சர்டிபிகேட் வச்சான்னு யோசிக்க தோணுது. ஃப்ரக் அபாயா, ஓபன் அபாயா, ஓபன் இல்லாத அபாயா, சோலோடு அபாயா, என்னமென்ன இழுபடுற அபாயா, இழுபடாத அபாயா, அந்த அபாயாவுடைய பல வெரைட்டிஸ். அல்லாஹ் அக்பர். இன்றைக்கு அத்துணை அபாயாக்களும் அத்துணை அபாயாக்களும் ஒரு பெண்ணுடைய உடல் கட்டமைப்பை மற்ற ஆடவனுக்கு காட்டுகின்ற அபாயாவாகத்தான் இருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே, வனிசாஉன் காசியாத்துன் முமீலாத்துன் மாயிலாத்துன் ரூசஹுன்ன காஸ்னிமத்தில் புக்தில் மாயிலா. ஒரு பெண்கள் கூட்டம் எப்படிப்பட்டவர்கள் என்றால் ஆடை அணிந்த நிர்வாணிகள், அவர்களை நான் காணவே இல்லை. மற்ற ஆணின் பக்கம் சாய்ந்து போவார்கள் அல்லது மற்ற ஆணை சாய்த்து எடுப்பார்கள். இப்படிப்பட்டவர்கள் நரகவாதிகள். சுவர்க்கத்துடைய வாசலை கூட வாசனையை கூட இவர்கள் நுகர மாட்டார்கள். சுவர்க்கத்தின் வாசனையோ ஒரு மனிதன் சுவர்க்கத்தில் நடந்து போகின்ற காலமெல்லாம் வீசிக்கொண்டே இருக்கும் என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நரகவாதியாக இந்த உலகத்தில் நடமாடுகின்ற பெண்ணோடு வாழ வேண்டும் என்று ஒரு ஈமானிய கணவன் இந்த உலகத்தில் ஆசைப்பட முடியாது. அவரிடத்தில் ஈமான் இருக்காது, Islam இருக்காது, பண்பாடுகள் இருக்காது, பழக்க வழக்கங்கள் இருக்காது. இன்றைக்கு நவீனத்துவம் இப்படியாக இன்றைக்கு அதே நேரம் இன்றைக்கு எல்லா பொம்பளைகளுக்கும் ஆசை, எல்லா கணவனுக்கும் ஆசை என்னன்னு கேட்டா, சின்ன சின்ன விஷயத்துல இருந்து பெரிய பெரிய விஷயத்துக்கு அவசரமா போயிடும். ஏற்கனவே வட்டி சம்பந்தமாக பேசப்பட்டுச்சு. எல்லாருக்கும் இன்றைக்கு என்ன தேவைண்டா, மத்தவண்ட பொண்டாட்டிய பாக்குறது, மத்தவண்ட பிள்ளைய பாக்குறது, மத்தவண்ட காரை பாக்குறது, மத்தவண்ட வாஷிங் மிஷினை பாக்குறது, மத்தவண்ட ஃப்ரிட்ஜ பாக்குறது. இன்றைக்கு அதுலதான் ஆசை இருக்கிறது. காரணம் என்ன என்று கேட்டால், மற்ற பிள்ளைகள் உலகத்தில் வாழ்வதைப் போல கஷ்டப்பட்டாவது எங்களுடைய பிள்ளைகளுக்கு எடுத்துக் கொடுக்க வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு வட்டியோடு உள்ள நிறைய தொடர்புகள் நடந்து கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். இன்றைக்கு வட்டி என்பது ஒரு காலத்தில் கடைகள் தான் இருந்தது. இன்றைக்கு வட்டி லொரியில வருகிறது, வட்டி இன்றைக்கு சும்மா சாதாரணமான பைக்கில் வருகிறது, வட்டி இன்றைக்கு தனியான கடைகள் பேர் மாற்றப்பட்டு இன்றைக்கு திறக்கப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு ரைஸ் குக்கர் இல்லைன்னா கவலை இல்லை. ஏன் இல்ல, மூவாயிரம் ரூபாய் காசு தான் ரைஸ் குக்கர் வாங்கணும்டா, நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் தான் வாங்கணும்டா, கவலைப்பட வேணாம், ஐநூறு ரூபாய் கட்டுங்க தாத்தா. அவன் தான் வாரான். வெள்ளிக்கிழமையா பார்த்து தான் வருகிறான். வெள்ளிக்கிழமையாக பார்த்து அங்காடி வியாபாரிகள் இன்றைக்கு வீட்டுக்குள் நுழைந்து கொண்டிருக்கிறார்கள். நாங்க எங்கட பொண்டாட்டிக்கு சர்வ சாதாரணமாக விட்டுருக்கிறோம். நாலு பேரு பேசிக் கொண்டிருந்தாங்க. என்ன பேச்சுண்டா, மாஷா அல்லா, நம்மட பொண்டாட்டினா எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லவர். ஆனா எங்கேயாவது போகணும்டா என்னோடைய வரணும்னு சண்டை பிடிப்பாள். இது ஆகப்பெரிய முசீபத்தை. எங்கேயாவது போகணும்டா நம்மளுடைய வரணும்னு என்ன செய்வாள், சண்டை பிடிப்பாள். அது அவர பிரச்சனை. இன்னொருவர் என்ன பொண்டாட்டினா வரணும் சண்டை பிடிக்க மாட்டாள். என்னன்னு கேட்டா எப்பயாவது ஒருக்கா வருவாள், வந்த கான்ற எல்லாத்தையும் வாங்கிடுவாள். எலியையும் வாங்குற, பூனையையும் வாங்குற, அதையும் வாங்குற, இதையும் வாங்குற, காப்பையும் வாங்குற, எல்லாத்தையும் வாங்கி கேட்டுருவாள். எந்த பொம்பளைன்னா அப்படி இல்லை. மாஷா அல்லாஹ், ஒரே ஒரு பிரச்சனை தான் இருக்கு. நான் ஊட்ட விட்டு ரோட்டுக்கு போயிட்டேன்னா அவள் ஊட்ட விட்டு என்ன செஞ்சிருவாள், ரோட்டுக்கு வந்துடுவாள். இது ஆகப்பெரிய முசீபத். இன்றைக்கு ஒரு காலத்தில் நம்முடைய வாப்பா மாரெல்லாம் காலை ஆகின உடனேயே வீட்டுக்கு தேவையான கறிகளையும் புளிகளையும் வாங்கி தந்து உம்மாவிடத்தில் கொடுத்து விட்டுத்தான் அவர்கள் வேலைக்கு போனவர்கள். இன்றைக்கு மாப்பிள்ள ஐநூறு ரூபாய் காசை எடுத்து கொடுத்து, மா தேவையானத்தை வாங்குங்கம்மான்னு சொல்லக்குள்ள அவள் தேவையான மாப்பிள்ளையும் சேர்த்து வாங்கிட்டு போற காலம்தான் இந்த காலம் தோழர்களே. ஐநூறு ரூபாய் காசை எடுத்து கொடுத்து தேவையானதை வாங்குங்கள் என்று சொல்கிற போது அந்த ஐநூறு ரூபாயில் நானூறு ரூபாயை செலவழித்து விட்டு நூறு ரூபாய் சீட்டுக்கு போய் தேவையானத்தை வாங்கிக் கொண்டு பது எப்பயும் நினைச்சுக்கங்க, பொம்பளைகள்கிட்ட ரெண்டு லாட்சி இருக்குது. ஒன்று நல்ல லாட்சி, அடுத்தது கள்ள லாட்சி.
ஒன்று நல்ல லாட்சி, அடுத்தது கள்ள லாட்சி. நீங்க கொடுக்கிற காசு நல்ல லாட்சியில தான் இருக்கும், கள்ள லாட்சி ஒன்று இருக்கும். அது சில நேரம் பொட்டானியாக இருக்கும், முடிச்சாக இருக்கும், அல்லது ஒரு பானைக்கு கீழே இருக்கும், அல்லது ஒரு புத்தகத்துக்கு அடியில இருக்கும். அந்த காசு வெளியாகவே மாட்டாது. அந்த காசு எப்ப வெளியாகும் என்றால் அவக்கு ஏதாவது தேவை என்று வரக்குள்ளதான் அந்த காசு வெளியாகும். என்னதான் தலை குத்துன என்று கேட்டாலும் அந்த காசை தரமாட்டான். ஏ, அது அவட காசி என்று நினைக்கிறார்கள். காரணம் என்ன என்று கேட்டால், மனைவிக்கு கொடுக்க வேண்டும், தேவையான உதவிகளை செய்ய வேண்டும். ஆனால் அந்த மனைவியை கடைக்கு அனுப்பி மீன் வாங்குறவனோடு, கொச்சிக்கா விற்கிறவனோடு, மரக்கறி விற்கிறவனோடு இன்றைக்கு சர்வ சாதாரணமாக பேச விடுகிறோமே. இப்படிப்பட்ட ஆண்கள் எல்லாம் நாங்கள் எதற்காக திருமணம் முடித்திருக்கிறோம் தோழர்களே? இன்றைக்கு பால்காரன் வீட்டுக்கு வருகிறான், சிலிப்பர் தைக்கிறவன் வீட்டுக்கு வருகிறான், குடை தைக்கிறவன் வீட்டுக்கு வருகிறான், இறைச்சி கடைக்காரன் வீட்டுக்கு வருகிறான், வாஷிங் மிஷின்காரன் வீட்டுக்கு வருகிறான், பிரிட்ஜ்காரன் வீட்டுக்கு வருகிறான், இன்றைக்கு ரைஸ் குக்கரை தூக்கி கொண்டு வீட்டுக்கு வருகிறான். அங்காடி வியாபாரிகள் இன்றைக்கு சர்வ சாதாரணமாக சுத்துகிறார்கள். நாங்கள் காசை கொடுத்து விட்டு மனைவியிடத்தில் போகிறோம். ஒரு அஞ்சு ரூபா காசை குறைக்கிறதுக்காக வேண்டி மனைவி படுற பாடு. நேத்து நீங்க முன்னூத்தி ஐம்பது ரூபா தானே சொன்னீங்க, இன்றைக்கு நீங்க முன்னூறு ரூபாய்க்கு தாங்களே, முன்னூறு ரூபாய்க்கு கொடுத்துருவான். நாளைக்கு நின்று மீன் தேவைப்படாது, அவனே வருவான். அம்மா மீன் எடுக்கிறியா? இல்ல இன்றைக்கு தேவையில்ல, நாளைக்கு கொண்டு வாரன்று அவனே போயிடுவான். சில நேரம் கொண்டு வந்தவன் எங்களுடைய மனைவியையே கூட்டி போன வரலாறுகள் அதிகம் இருக்கிறது. மாற்று மத அன்பர்களோடு ஓடிப்போன மனைவிமார்கள், ஒரு கணவனை வீட்டிலே வைத்துவிட்டு ஓடிப்போன மனைவிமார்கள், கல்யாணம் முடிக்காத இளைஞனோடு ஓடிப்போன மனைவிமார்கள் இல்லையா? ஒரு காலத்தில் நாங்கள் எல்லாம் கேள்விப்பட்டது மாற்று மத அன்பர்களோடு தான் இப்படி எல்லாம் நடக்கிறதாம் என்று. இன்னும் சொல்ல போனால் வாப்பாவுக்கும் மகளுக்கும் இன்றைக்கு தொடர்பு இருக்கிற ஒரு கசப்பான காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் தோழர்களே. பெத்தெடுத்த தந்தை பெத்தெடுத்த மகளோடு இந்த நவீன ஊடகங்களும் நவீன அனாச்சாரங்களும் இன்றைக்கு விபச்சாரத்தை பாகுபாடு இல்லாமல் இன்றைக்கு வளர்த்து விட்டிருப்பதை நாங்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறோம் தோழர்கள். உங்களுடைய ஊர்களில் நடக்காமல் இருக்கலாம், ஆனால் இன்றைக்கு சர்வ சாதாரணமாக நடந்து கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். காரணம் என்ன? இந்த மீடியா, இந்த நவீன உலகம், இந்த நவீன உலகத்தின் மீது உள்ள மோகம். எங்களுடைய வீட்டுக்குள் இன்றைக்கு ஒவ்வொரு மனைவிமார்களும் இன்றைக்கு தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். எதையாவது செய்யணுமே, எதையாவது பிடிக்கணுமே. காரணம் என்னடா, பக்கத்து வீட்டை பாக்குறது, பெரிய எல்சிடி டிவி இருக்குது, கீழே நல்ல வெளிநாட்டு காபட் இருக்குது, எங்கட பொண்டாட்டிக்கு கவலை. ஒன்னையும் முடிச்சத முசீபத்து பிடிச்ச மூஞ்சியோடு ஒன்ன முடிச்சு என்னதான்டா பலன்? அங்க பாரு அவனை, மாப்பிள்ளடா அது, அது மாப்பிள்ளை, உன்னையும் முடிச்சனே நான் ஆசைப்பட்டு வாப்பாதான் முடிச்சு தந்தாரே, என்ன செய்யணும் கொஞ்சம் பேர் வாழ்றாங்க. ஏ மார்க்கம் இல்லாத மனைவி எங்களுக்கு திருப்தி காடவே மாட்டார். அருமைக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, இப்படி ஏகப்பட்ட நவீனங்கள் இன்றைக்கு வீட்டுக்குள் வந்து பூந்ததினால் ஊடு கட்டுறதுக்கும் இன்றைக்கு என்ன செய்யுது, வட்டியோடு தொடர்பு தான் இருக்குது. லோன் எடுக்கிறதுக்கு பேங்கோடு உள்ள மேனேஜரோடு நம்ம பொண்டாட்டிக்கு நல்ல தொடர்பு.
ஸ்கூல் டீச்சரோட நல்ல தொடர்பு. ஏன் டீச்சிங் இந்த ஸ்கூலால மீட்டிங்னு சொன்னா வாப்பக்காரனா போறது இல்லையே. நாளைக்கு மீட்டிங் மறந்துடாம பேத்துருங்க, மறந்துடாம போயிடுவா. சார் அவவோட பேசுறது, பிள்ளைக்கு கொப்பியை கொடுத்தீங்களா? கொப்பியை கொடுத்தேன். நாளைக்கு நீங்க வருவீங்களா? நாளைக்கு நான் வருவேன். ஏன் கட்டாயம் வரணும்? கட்டாயம் வரணும். அதுக்கப்புறம் உங்களை பார்க்கணும் போல இருக்கும்னு சொல்லுவான். அதுக்கப்புறம் பார்க்கிற வேலையெல்லாம் வரும். நாங்க தான் என்ன செஞ்சிருக்கிறோம், இன்றைக்கு எங்களுடைய மனைவிமார்களை இன்றைக்கு ரோட்டுக்கு அனுப்பி கொண்டிருக்கிறோம் சகோதரர்கள், இல்லையா? ஒரு காலத்தில் நான் கேட்கிறேன், இதே நேரம் பள்ளிவாசலிலே ஒரு புரோகிராம் நடக்கிறது என்றால், ஈமான் சம்பந்தமாக Islam சம்பந்தமாக பேசுகிறார்கள் என்றால், எத்தனை பேரு தனக்கு வயசுக்கு வந்த பிள்ளையையும் தண்ட பொண்டாட்டியையும் வழி அனுப்பி வச்சு பயான கேட்டுட்டு வாங்கன்னு சொல்றது. ஊர்ல பாம்பாற்ற உருவம் வந்துட்டான்னு சொன்னா, பூரா நாற்ற உருவம் வந்துட்டான்னு சொன்னா, நாயாற்ற உருவம் வந்துட்டான்னு சொன்னா, பைசிக்கல்ல ஏதாவது ஒரு கிறுக்கு மாதிரி ஓடுற உருவம் வந்துட்டான் போய் பாருங்க, டிக்கெட்டையும் எடுத்து சல்லியையும் கொடுத்து தனியா அனுப்பிடுறது. ஆனா பள்ளிக்கு போகக்குள்ள பொம்பளை பிள்ளையை இந்த காலத்துல பள்ளிக்கு அனுப்ப இயலாது. ஆனா யூனிவர்சிட்டிக்கு தனியா அனுப்பலாம், கிளாஸுக்கு தனியா அனுப்பலாம், இங்க இருந்து கொழும்புக்கு தனியா ஏத்தி விடலாம், கொழும்புல இருந்து இங்க கண்டக்டர் சொல்லி கவனமாக கூட்டிக் கொண்டு விட்டுருன்னு சொல்லி அவன் கவனமா கூட்டிக் கொண்டு விட்டுருவான். வேற யாரும் கையடிக்காத அளவுக்கு கூட்டிக் கொண்டு விட்டுருவான். எத்தனை இன்றைக்கு சமுதாயத்துக்கு மத்தியிலே நடந்து கொண்டிருக்கிறது தோழர்கள். இப்படியான சங்கடங்களின் ஊடாக இன்றைக்கு இஸ்லாமிய உம்மத் நிம்ம நிம்மதியாக வாழ வேண்டிய குடும்பத்துக்கு மத்தியில் அனாச்சாரங்களும் விபச்சாரங்களும் அட்டூழியங்களும் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது என்றால் யாருமே மறக்க முடியாது என்பதை மறந்துவிடக் கூடாது. அருமைக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்திலே வாழ்ந்த காலத்தில் ஒரு தரம் இருக்கிறார்கள். ஒரு நபித்தோழர் வருகிறார். நீங்கள் பார்க்கலாம், சஹீஹுல் Muslim ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி நாலாவது ஹதீஸ், ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி நாலாவது ஹதீஸாக இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கிறார்கள். ஒரு நபித்தோழர் வந்து, யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, நான் கொஞ்சம் சூப்பு காய்ச்சி வச்சிருக்கிறேன் யா ரசூலுல்லாஹ், கொஞ்சம் சூப்பு காய்ச்சி வச்சிருக்கிறேன் யா ரசூலுல்லாஹ், அந்த சூப்பு உங்களுக்கு மட்டும்தான் போதும், வேற யாருக்கும் போதாது யா ரசூலுல்லாஹ், நீங்க மட்டும் வந்து குடிச்சிட்டு போங்கண்டா, நீங்க மட்டும் வந்து குடிச்சிட்டு போங்கண்டா. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு